ஆனா எந்த ஊர்ல இருந்து வந்துக்கிறீங்க?
நாங்கள் விருதாச்சலத்தில் வரோங்க.
ஆனா எதனால இங்க வந்துக்கிறீங்க?
எங்கள் நூற்றாண்டு விழா ஆணிமுத்து அவருக்கு, புலவர் ஆணிமுத்து மற்றும் கலியபெருமாள் அவருக்கு நூற்றாண்டு விழாவுக்கு நாங்கள் வந்திருக்கோம்.
ஆனா இப்ப இளைஞர்கள்லாம் விஜய் நோக்கி தான் போறாங்க, நீங்க ஏன் velmurugan நோக்கி வந்திருக்கீங்க?
ஆக்சுவலி இது என்னன்னு சொல்ல போனால் நாங்கள் இஸ்லாமியர்கள். நாங்கள் எல்லாமே இஸ்லாமியர்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களுக்கு இஸ்லாமியர்களுக்காக அதிகமாக ஒரு குரல் கொடுத்துருக்காரு. இப்போ வக்பு திருத்த சட்டத்துக்காக குரல் கொடுத்துருக்காரு. முதலாக சட்டமன்றத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணன் velmurugan தான் இஸ்லாமியர்களுக்காக விடுதலைக்காக போராடிருக்காரு, சொல்லி பேசியிருக்காரு. அந்த ஒரு குறிக்கோளுக்காகவும் ஏகப்பட்ட முஸ்லீம்ஸ்களுக்காக உதவிக்காக வந்து பண்ணிருக்காரு. இந்த இப்போ ரீசெண்டாக வக்பு திருத்த சட்டம்னு சொல்லி ஒரு வந்துச்சு பார்த்தீங்களா, அதில் வந்து முதல் முறை அதுலேயும் சரி முதல் முறையாக அண்ணன் velmurugan தான் குரல் கொடுத்துருக்காரு.
ஆனா இப்ப இளைஞர்கள் வந்து அதிகப்படியா velmurugan நோக்கி வராங்க, இது எதனால நினைக்கிறீங்க?
இளம் போராளி அவர் தான். அப்போ இளம் போராளி யாரும் அவரை நோக்கி தான் வர முடியும்.
ஆனா நீங்க உறுதியா கடைசி வரைக்கும் அண்ணன் velmuruganோட இருப்பீங்களா?
கண்டிப்பாண்ணே, இஸ்லாமிய குரல் velmurugan மட்டும் தான், அவருக்காக கண்டிப்பாக நாங்கள் இருப்போம்.
கண்டிப்பா இருப்பீங்க.
கண்டிப்பாக.
ஆனா இப்ப இருக்கிற தலைவர்ல தமிழர்களுக்காக குரல் கொடுக்கிற தலைவர்லாம் யார் இருக்கீங்க?
இப்போ இருக்க தலைவர்னா அண்ணன் velmurugan கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ விஜய்னு சொல்கிறீங்களே, விஜய் வந்து எந்த போராட்டம் நின்று இருக்காரு? ஃபர்ஸ்ட்டு போராட்டம் என்ன தெரியுமா அவருக்கு? போராட்டம் என்ன தெரியுங்களா அவருக்கு? போராட்டம் என்னன்னு தெரியாமலே கட்சி அரசியல் தொடங்கிட்டாரு. இப்போ போராட்டத்தில் எல்லா காலத்துலேயும் வந்து அண்ணன் velmurugan போராடி கொண்டிருக்காரு. அப்புறம் அவருக்கு பின்னாடி நிற்கிறதாங்க சரின்னு தோணுது.
இப்போ போராட்ட குணம் velmurugan இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக தமிழர் விடுதலை இதில் வந்து அண்ணன் velmurugan இருக்காரு. அதனால் அண்ணன் ரத்தத்திலே போராட்டத்தில் இருக்க கலை இருக்குது அண்ணனுக்கு. கண்டிப்பாக அவர் பின்னாடி நாங்கள் நிற்போம்.
அப்ப நீங்க எந்த நடிகர் எந்த அரசியல்வாதி வந்தாலும் அவர்கள் பின்னாடி போகாம velmurugan தொடர்ச்சியா velmurugan பின்னாடி தான் நிப்பீங்களா?
கண்டிப்பாக நான் velmurugan பின்னாடி தான் நிற்போம் நாங்கள்.
எந்த காலத்துலயும் மாறாம இருப்பீங்களா?
கண்டிப்பாக எந்த காலத்துலையும்.
நன்றி சார். ஆனா எந்த ஊர்ல இருந்து வந்துக்கிறீங்க?
நாங்கள் வந்து நொச்சிக்காட்டிலேருந்து வந்திருக்கோம். குறிஞ்சிப்பாடி கிழக்கு ஒன்றியம், நம்ம கடலூர் மாவட்டம் நொச்சிக்காட்டிலேருந்து வந்திருக்கோம்.
எதுக்காக நீங்க வந்திருக்கீங்க?
நம்ம வந்து முனிவர் நம்ம தமிழ் தேசிய போராளி கலியபெருமாள் அவர்கள் 100ஆம் ஆண்டு இது திருவிழா கொண்டாடுறதால வந்திருக்கோம்.
ஆனா அண்ணன் velmurugan அவரோட அரசியல் எதனால ஏத்துக்கிட்டீங்க?
அவர் தொடர்ந்து மக்களுக்கான காலத்தில் எப்படி வாழ்வுரிமைக்கான அவர் கட்சி மட்டும் வாழ்வுரிமை கட்சி இல்லை, தமிழக வாழ்வுரிமை கட்சினா மக்களுக்கான பிரச்சனை இல்லை, அடிப்படை உரிமை எதுவாக இருந்தாலும் சரி முதல் குரலாக ஒலிக்கிறது எங்கள் அண்ணன் velmurugan குரல் தான் இருக்கும். மற்றபடி எந்த ஒரு என்எல்சியாக இருக்கட்டும், நம்ம மக்களுக்கு வாழ்வாதார பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி தான் தலைவரோட குரல் முதலாளாக நிற்பார் எங்கள் தலைவர். மற்றபடி வந்து இளைஞர்கள் மத்தியத்தில் கடலூர் மாவட்டத்தில் ஒரு முதன்மையான ஒருனா நம்பிக்கையுடைய தலைவராக நம்ம எங்கள் தலைவர் velmurugan தான் இருக்கார்.
அண்ணா இப்ப பல்வேறு இளைஞர்கள் வந்து அண்ணன் கிட்ட இணையறாங்க, எதனால நினைக்கிறீங்க?
அவரோட போராட்ட குணம் தான், எதுக்கும் சமரசம் இல்லாமல் கூட்டணி திமுக கூட்டணியில் இருந்தாலுமே சரி ஒரே ஒரு குரல் அந்த சட்டமன்றத்தில் வந்து ஓங்கி ஒலிக்குதுன்னா அது அண்ணனோட velmurugan குரலாக தான் இருக்கும். எதுக்கும் சமரசம் இல்லாமல் அவருக்கு ஒரு நியாயம்னு ஒன்று பட்டுச்சுன்னா அது எந்த யாருக்கும் சமரசம் இல்லாமல் அதை பெற்று தரல குறிக்கோளாக இருப்பார். அதில் வந்து அந்த நம்பிக்கை வந்து இளைஞர்கிட்ட இப்போ பெருமளவு பரவி இருக்குது. அதனால் மாற்றுக் கட்சியிலேருந்து பெருமளவில் வந்து இணைஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
ஆனா இப்ப கடைசி வரைக்கும் நீங்க எல்லாம் இருப்பீங்களா அண்ணன் கூட?
கண்டிப்பாக எங்கள் உயிருள்ள வரை நாங்கள் வந்து என்றைக்குமே வந்து அண்ணன் velmurugan கூட தான் இருப்போம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
கடைசி வரைக்கும் அண்ணன் கூட இருப்பீங்களா?
கண்டிப்பாக.
எத்தனையோ அரசியல்வாதிகள் இருக்கும்போது velmurugan கூட எதுக்கு நீங்க பயணிக்கணும்னு நினைக்கிறீங்க?
அவர் நல்ல மனிதன், மக்களுக்கோசம் போராடுற மனிதன். மக்களுக்கு எந்த பிரச்சனையும் அவர் கிட்ட இருந்து மக்களுக்கு என்ன குறைகளோ அதை சட்டமன்றத்திலும் சரி, நாடாளுமன்றத்திலும் சரி, சிஎம் எதாக இருந்தாலும் யார் தவறு செஞ்சாலும் தட்டி கேட்குற velmurugan.
ஆனால் இப்போ இளைஞர்களாக velmurugan நோக்கி வராங்க, இப்போ இளைய தலைமுறைகளா, எதனால நினைக்கிறீங்க?
அது சாதி கடந்து எல்லா மக்களுக்கும் போராடுறாரு. 5.10% வந்து அது வன்னி சங்கம் போராடினார். அந்த அதிமுக கூட்டணி வச்சு அது அவங்க நிறைவேற்றலை. அதுக்கும் இன்றைக்கி சட்டமன்றத்தில் பேசி சிஎம்கிட்ட பேசி 10.5% எல்லா மக்களுக்கும் தமிழ்நாட்டு வேலை வாய்க்கு கொடுக்கணுன்ற மாதிரி கோரிக்கை வச்சிருக்காரு.
ஆனால் நீங்கள் தொடர்ச்சியாக velmurugan கூட பயணிப்பீங்களா?
தாராளமாக அவர் நாங்கள் உயிர் மூச்சு இருக்கிற வரையிலும் அவர் கூட தான் பயணிப்போம்.
மாற மாட்டீங்களா?
வாய்ப்பே இல்லை. நாங்கள்
வாய்ப்பே இல்லைண்ணா, வாய்ப்பே இல்லை.
மாற மாட்டோம்.
நீங்கள் மாறாமல் அவர் கூட இருப்பீங்களா?
அவர் கூடயே தான் இருப்போம்.
வேல்முருகன்ற ஒரு நல்ல ஒரு மனிதர். அவர் மக்களுக்கு வந்து எல்லாம் ஒரு நல்லது பண்ணுறாரு. ஜாதி மதம் வேதம் இல்லாமல் அவர் நல்ல மாதிரியாக எல்லாருக்கும் செயல்படுறாரு. அதனால் எங்களை வந்து அவர் வேல்முருகன்றதில் ஒரு எங்களை உயிர் ஒரு தலைவர் மாதிரி எங்களை ரொம்ப பிடிச்சிருக்குது அவர் தலைவர். அதனால் அவர் ரொம்ப மக்கள் எல்லாம் ஆசைப்படுறாங்க அவர் மேலே. அதனால் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது அவரை.
ஆனால் velmuruganனுடைய அரசியல் உங்களுக்கு எதுக்காக எதனால பிடிச்சிருக்கு?
அவர் மக்களுக்காக அவர் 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 பயணத்தை தியாகம் பண்ணு மக்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் அவர் முதல் ஆளாக நின்று போராளி, தமிழ் மக்களுக்காக போராடி கொண்டிருக்கார். அவர் வந்து ஒரு தமிழனுக்கு எங்கே அநீதி நடந்தாலும் உடனே தட்டி கேட்குறார். அவருடைய செயல் வேறு எந்த ஒரு தலைவருக்கும் கிடையாது.
ஆனால் இப்போ தொடர்ச்சியாக velmurugan கூட நீங்கள் பயணிப்பீங்களா?
அவர் தான். நாங்கள் கிட்டத்தட்ட மேல்பட்டாம்பாக்கம் பேரூராட்சி சார்பாக அவருக்கு கூட 18 ஆண்டுகளாக நாங்கள் பயணிச்சுக்கின்னு இருக்கிறோம். அவர் அப்பற்ற ஒரு தூய்மையான ஒரு நல்ல மனிதர். அந்த மனிதர் கூட நாங்கள் இதுவரையும் அவர் உயிர் லாஸ்ட் வரையிலும் அவர் எங்கள் உயிர் இருக்கிற வரையிலும் நாங்கள் உயிர் இருக்கிற வரையிலும் அவர் கூட பயணிப்போம். எங்கள் உயிர் இருக்கிற அவர் கூட பயணிப்போம்.
ஆனால் இப்போ நிறைய தலைவர்கள் வராங்க, அப்படி இருக்கும்போது இவரை ஏன் தலைவராக ஏற்றுக்கிட்டதுனால?
தமிழனுக்காக முதல் ஆளாக நிற்கிற எந்த ஒரு பிரச்சனை முதல் ஆளாக நிற்கிற ஒரு velmurugan தானே, வேறு யாரும் கிடையாது. ஒலே அப்புறம் தானே எல்லாமே வராங்க. நீட் தேர்வாக இருந்தாலும் என்ஆர்சியாக இருந்தாலும் எந்த போராட்டமாக இருந்தாலும் முதல் குரல் கொடுத்து அந்த கொக்கோ கோலா கம்பெனி இது போனது எந்த குரலாக இருந்தாலும் ஆந்திராவில் சுட்டு தளத்தில் ஒரு எதில் இருந்தாலும் முதல் போராளியாக தமிழ் velmurugan அண்ணன் தானே. சட்டமன்றத்தில் அவர் வாதாடி எல்லா துறையும் அந்த பொறியியல் கல்லூரி, அண்ணா யூனிவர்சிட்டி வாங்கி கொடுத்த மக்கள் படிப்பு இதுலேருந்து எல்லா யூனிவர்சிட்டியில் அண்ணா அனைத்தும் அவர் செஞ்ச ஒரு செயலாற்றல் தான் மக்களுக்காக அவர் பணியாற்றி கொண்டே இருக்கிறார்.
ஆனா தமிழ்நாட்டுல நிறைய தலைவர்கள் இருக்காங்க. அப்படி இருந்த போது வேல்முருகன் அண்ணனை நீங்க அவரோட அரசியலை ஏத்துக்கிறதுக்கு காரணம் என்னென்ன?
velmurugan என்பவர் வந்து இப்பொழுது திடீரென்று முளைத்த அரசியல்வாதி அல்ல. அவரது அரசியல் அது தமிழர் நலன் சார்ந்த அரசியல். அவரது 15 வயதில் பள்ளி பருவத்தில் தொடங்கிய அரசியல் அன்று முதல் இன்று வரை இந்த மக்களுக்கு அப்பழுக்கற்ற தூய்மையான ஒரு அரசியல்வாதியாக திகழ்ந்து வருவதால் ஒரு நல்ல தலைவனை தேடி இந்த தமிழக மண்ணில் அவர் பின்னால் நாங்கள் வாழும் காலத்தில் இப்படிப்பட்ட தலைவர் கிடைத்ததை பெரும் பாக்கியமாக எண்ணி அவர் பின்னால் நாங்கள் தொடர்கிறோம். இதுபோன்று சில தற்குறிகள் கடந்த தற்பொழுது நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளான்கள் போல சில அரசியல் கூத்தாடிகள் முளைத்து தமிழர் வாழ்முறை உரிமை மீட்பு போராளியை வசைப்பாடுவதை இந்த தமிழ் சமூகம் ஒருபோதும் அனுமதிக்காது. என்றும் இது போன்ற எண்ணற்ற மக்கள் கூட்டம் அவர் பின்னால் அணிவகுத்து நிற்கும் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
தம்பி, எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க. இருக்கும்போது இப்ப விஜய்லாம் கூட புதுசா வந்திருக்காரு. அவர்லாம் இருக்கும்போது நீங்க வேல்முருகனுடைய அரசியல் நோக்கி வருவதற்கான காரணம் என்ன?
ஆனால் விஜய் பார்த்தீங்கன்னா இப்போ தானே வந்திருக்காரு. விஜயோட அரசியல் அனுபவம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கூட கிடையாது. velmurugan பார்த்தீங்கன்னா 40 ஆண்டு அரசியல் அனுபவம், சின்ன வயசுலேருந்தே வந்திருக்காரு. விஜய் பார்த்தீங்கன்னா 40 வருஷமாக பார்த்தீங்கன்னா சினிமாவில் கூத்தாடி அசிங்க அசிங்கமாக படம் எடுத்துன்னு தான் வந்தார். விஜய்க்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. velmurugan பார்த்தீங்கன்னா மக்களுக்காக 40 வருஷமாக 100 திட்டத்துக்கு மேலே சட்டமன்றத்தில் பேசியிருக்காருண்ணா. அதாண்ணா அதானே அவருக்கு எனக்கு பிடிச்சிருக்கு சின்ன வயசுலேருந்தே. இன்ன வரைக்கும் எல்லா போராட்டத்துக்கும் நான் அவர் கூட போயிருக்கேன், போராட்டத்துக்கு நான் போயிருக்கேண்ணே. அதாண்ணே.
தம்பி, இப்ப நீங்க உறுதியா அண்ணனோடு இறுதி வரை இருப்பீங்களா?
ஆனால் இப்போ இல்லைன்னா என்னோட உயிர் எனக்கே அடுத்த தலைமுறை பசங்க வந்தால் கூட velmurugan தானே ஆதரவு, வேறு எதுக்குமே இல்லைண்ணா என்னோட ஆதரவு.
உறுதியா இருப்பீங்க?
உறுதிண்ணா.
ஆனா நீங்க சொல்லுங்க, வேல்முருகனுடைய கடைசி வரைக்கும் உறுதியா நீங்க இருப்பீங்களா?
கண்டிப்பா இருப்பேங்க. அவர் உயிர் உள்ள ஒரு மூச்சிற வரைக்கும் நாங்கள் வந்து என்னுடைய இளைஞர்கள் படை எல்லாமே அவர் மூச்சிற வரைக்கும் நாங்கள் வந்து ஒரு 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 கடைசி வரைக்கும் நாங்கள் இருப்போம். அவருடைய பாதையில் நாங்கள் பயணிக்கிறோம். கண்டிப்பாக நாங்கள் வேல்முருகனா நாங்கள் வந்து அவருடைய உடன்பிறப்பு நாங்கள். அதனால வந்து நாங்கள் வந்து அவருக்காக நாங்கள் வந்து உயிரை உடன் கொடுப்போம். நாங்கள் அவர் எது சொன்னாலும் அவர் கட்டளைக்காக நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து கூத்தாடிங்க சில பேர் வந்து தேவையில்லாமல் இன்னைக்கு வந்து அது இதுன்னு சும்மா சும்மா இந்த சில்லுண்டிகள் இந்த என்னது சொல்லுவாங்க பாருங்க, என்னது அணில் குஞ்சிங்க தேவையில்லாத இன்னைக்கு வந்து நாடகம் ஆடிட்டு தேவையில்லாத இன்னைக்கு வந்து படத்தை ஆடிக்கிட்டு ஏதோ பாட்டு கேவலமா இருக்குது இந்த அரசியலே. அவங்களாம் புரிதல் இல்லாதவங்க இன்னைக்கு தெரியுதா? அண்ணனுடைய வரலாறு என்னன்னே தெரியாது. அவங்களாம் வரலாறு ஃபர்ஸ்ட் அவங்க பார்க்க சொல்லுங்க. யாரு விஜயனுடைய ரசிகர்களை வரலாறு தெரியாத சும்மா அஞ்சாம் குஞ்சாம் மாரி இன்னைக்கு ஆடிக்கிட்டு தேவையில்லாம கேவலமா இருக்கு. என் வாயில வருது அவங்கள எதோ பேசணும்னு. ஆனா நான் வந்து அண்ணனை வந்து அந்த வழியை நாங்கள் வளர்க்கல, நாங்கள் அவர் வழி நாங்கள் போயிட்டு இருக்கோம். அண்ணன் வந்து எங்களுக்கு வந்து அது மாதிரி ஒரு தவறான வழி எங்களை காட்டல. என்னைக்குமே எங்களுடைய அண்ணன் velmurugan வழி நாங்கள் என்றைக்குமே நாங்கள் வந்து பயணிப்போம். அவர் என்ன சொல்றாரோ அதுபடிதான் நாங்கள் வந்து பயணிப்போம். என்று அண்ணன் வழி தான் நாங்கள் பயணிப்போம். நன்றிங்க.
நீங்க உறுதியா
புரியுத பதிப்புங்க. தமிழ் தேசிய அரசியல் பண்றாருல, எங்களுக்கு தமிழ் தேசிய அரசியல் பண்றது எங்களுக்கு முடியும். தமிழர்களை பூரா மீட்டு எடுத்து தமிழ்நாட்டை காவந்து பண்றதுக்கு ஒரே ஒரு ஒப்பற்ற தலைவன் வேல்முருகன் மட்டும்தான். வேல்முருகன் அண்ணனை மீறி ஒரு தலைவர் தமிழ்நாட்டில் இருக்காருன்னா தமிழகத்தை மீட்டெடுக்கிறதுக்கு தலைவர் யாருமே இல்லை. முதல்ல தமிழரை மீட்டெடுக்கிறதுக்கு வேல்முருகன் அண்ணன் தான். முல்லை வாய்க்கால் பிரச்சனையிலேருந்து எல்லாரோட தமிழரோட மனசுலையும் வந்து வேல்முருகன் எல்லாத்துக்கும் குரல் கொடுக்குறது தமிழ் தேசிய அரசியல் அப்படின்ற ஒரு தமிழ் தேசிய அரசியல் பண்றது வேல்முருகனுக்கு நிகரான தலைவர் தமிழ்நாட்டில் என்ன வரல. அதனால மட்டுமே நாங்கள் அண்ணன் கூட பயணிக்கிறோம்.
எத்தனையோ கட்சி இருக்கும்போது வேல்முருகனோட நீங்க பயணிக்கிறதுக்கு காரணம் அவரோட அரசியல் எதனால உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
வேல்முருகனா தமிழர்களுக்காக போராடுறவர், எல்லாருக்கும் மக்களுக்காக செய்கிறவங்க. அதனால வந்து வேல்முருகனை கூட நாங்கள் நிற்கிறோம்.
புதுசு புதுசாக நிறைய பேர் கட்சி ஆரம்பிக்கிறாங்க. விஜய்லாவோட கட்சி ஆரம்பிச்சு வந்திருக்காரு. இப்போ அவர் கூட எல்லாம் நிறைய இளைஞர்கள் பயணிக்கிறாங்க. அவர் கூட பயணிக்காம இவர் கூட பயணிக்கிறதுக்கு காரணம் என்ன?
நடிகர்களாகலாம் வந்து அவங்க பயணத்தெல்லாம் மாற்றிக்க முடியாது. வேல்முருகனை லாஸ்ட் வரைக்கும் அவங்க கூட தான் நாங்கள் இருப்போம். தமிழர்களுக்கு எல்லாமே செஞ்சவங்க அவங்க தான். அதனால லாஸ்ட் வரைக்கும் வேல்முருகனை கூட மட்டும்தான் பயணிக்க முடியும்.
இறுதி வரைக்கும் வேல்முருகனோட பயணிப்பீங்களா?
ஷோர், கண்டிப்பாக லாஸ்ட் வரைக்குமே வேல்முருகனை கூட மட்டுமே தான் இருப்போம். இன்னும் இருக்கிறவங்களே அவங்க கூட தான் சேர்ப்போம், மற்றபடி எங்கேயும் பிரிக்க மாட்டோம்.
அவர் அரசியல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
கண்டிப்பாக தமிழர்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. எல்லாருக்குமே உதவி பண்ணும்போது அப்போ அவங்கள மட்டும்தான் பிடிக்க முடியும். அதனால அவங்க கூட தான் பயணிப்போம்.
நன்றிக்கா.
Thank you.